அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எட்டாம் வகுப்பு சமூக அறிவியல் புவியியல் அலகு இரண்டில் வானிலை மற்றும் காலநிலை இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், மதிப்பீடு பகுதியில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று, புவியின் வளிமண்டலம் டேஸ் நைட்ரஜன் மற்றும் டேஸ் ஆக்சிஜன் அளவை கொண்டுள்ளது. விடை எழுபத்தி எட்டு சதவீதம் மற்றும் இருபத்தி ஒரு சதவீதம். அடுத்து, ஒரு பகுதியின் சராசரி வானிலையை குறிப்பதாகும். டேஸ் ஒரு பகுதியின் சராசரி வானிலையை குறிப்பதாகும். விடை காலநிலை. மூன்று, புவி பெறும் ஆற்றல். விடை வெப்பம். நான்கு, கீழ்கண்டவற்றில் எவை சம அளவு மழை உள்ள இடங்களை இணைக்கும் கோடு ஆகும் கேட்டிருக்காங்க. இதற்கான விடை சம மழையளவு கோடு. அடுத்து, டேஸ் என்ற கருவி ஈரப்பதத்தை அளக்க பயன்படுகிறதுனா ஈரநிலைமானி. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. வானிலை என்பது ஒரு குறுகிய காலத்தில் வளிமண்டலத்தில் ஏற்படும் மாற்றங்களை கூறுவது ஆகும். இரண்டு, வானிலையை பற்றிய அறிவியல் ஆய்வு வளியியல். மூன்று, புவியில் அதிகபட்ச அதிகபட்ச வெப்பம் பதிவான இடம் கிரீன்லாந்து. காற்றில் உள்ள அதிகபட்ச நீராவி கொள்ளளவுக்கும் உண்மையான நீராவி அளவிற்கும் உள்ள விகிதாச்சாரம் ஒப்பு ஈரப்பதம். அடுத்து ஐந்தாவது, அனிமாமீட்டர் மற்றும் காற்றுமானி மூலம் காற்றின் வேகம் மற்றும் காற்றின் திசை ஆகியவை அளக்கப்படுகின்றன. அடுத்து, சம அளவுள்ள வெப்பநிலையை இணைக்கும் கற்பனை கோடு சம வெப்பக்கோடு. அடுத்து பொறுத்துக. காலநிலை விடை நீண்ட நாளைய மாற்றங்கள். ஐசோனிப் சம அளவுள்ள பனிப்பொழிவு. அடுத்து ஈரநிலைமானி விடை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஈரப்பதம். ரேடார் அது வந்து புயலின் அமைவிடத்தையும் அது நகரும் திசையையும் அறிந்து கொள்வது. அடுத்து குறைந்த அழுத்தம் தாழ்வு அழுத்த மண்டலம் வந்து விடை வந்து சூறாவளி தான் இதற்கான விடை. அடுத்து சரியா தவறா என குறிப்பிடுக. புவியை சுற்றியுள்ள வளிமண்டலம் பல்வேறு வாயுக்களால் ஆன கலவையாகும். விடை சரி. வானிலை பற்றிய அறிவியல் பிரிவிற்கு காலநிலை என்று பெயர். விடை தவறு, ஏன்னா அது வந்து வளியியல். அடுத்து சமமான சூரிய வெளிச்சம் உள்ள பகுதிகளை இணைக்கும் கோட்டிற்கு சம சூரிய வெளிச்ச கோடு என்று பெயர். விடை சரி. ஈரப்பதத்தை கணக்கிடும் கருவி அரணிராய்டு அழுத்தமானின விடை தவறு, இது ஹைக்ரோமீட்டர். அடுத்து சுருக்கமாக விடையளில காலநிலை வரையறு விடை பக்க எண் நூற்றி பன்னிரெண்டில் இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்க. காலநிலை என்பது ஒரு பகுதியின் நீண்ட நாளைய வானிலை சராசரியை குறிப்பதாகும். இது வளிமண்டலத்தின் வானிலை கூறுகளின் சராசரி தன்மையினை நீண்ட காலத்திற்கு, அதாவது முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு கணக்கிட்டு கூறுவதாகும். சரியா, இது வரல எழுதிக்கலாம்.
இரண்டு பாருங்க, வெயிற் காய்வு என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் நூற்றி பதிமூன்றில் இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பக்க எண் பதிமூன்றில் இங்கே இருக்க புவியும் அதன் வளிமண்டலமும் சூரியனின் வெப்ப கதிர்வீசலால் வெப்பம் அடைகின்றன. இது முதல் பாயிண்ட்டாக எழுதிட்டு இரண்டாவது பாயிண்ட்டு இங்கே இருக்க பாருங்க, இது அப்படியே எழுதிக்கலாம். ஒரு இரண்டாவது பாயிண்ட் இதை எழுதிக்கலாம். ஒரு இடத்தில் கிடைக்கும் சூரிய கதிர்வீச்சின் அளவு வெயிற்காய்வு எனப்படும். இது ரெண்டாவது பாயிண்ட்டு. அடுத்து மூன்றாவது கேள்வி, வளிமண்டல காற்றழுத்தம் என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் நூற்றி பதினாறில் இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, புவியின் மேற்பரப்பில் குறிப்பிட்ட பகுதியில் உள்ள காற்றின் எடையே வளிமண்டல அழுத்தம் அல்லது காற்றழுத்தம் எனப்படும். காற்றின் அழுத்தம் காற்றழுத்தமானியால் அளவிடப்படுகிறது. இது மூன்றாவது கேள்விக்கான விடை. நான்காவது கேள்வி, சிறு குறிப்பு வரைக கோள் காற்று அல்லது நிரந்தர காற்று. இதற்கான விடை பக்க எண் நூற்றி பதினெட்டில் இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க நான்காவது கேள்விக்கான விடை. ஆண்டு முழுவதும் ஒரே திசையை நோக்கி வீசும் காற்றுகள் கோள் காற்றுகள் அல்லது நிலையான காற்று என்று அழைப்பர். எடுத்துக்காட்டு வியாபார காற்று, மேலை காற்று, துருவ காற்று. இது நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து சம அளவு கோடுகள் ஐசோலைன்ஸ் என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் நூற்றி பதினான்குல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, சம அளவு கோடு என்பது சம அளவுள்ள இடங்களை இணைப்பதாகும். இக்கோடுகள் வானிலை கூறுகளின் அடிப்படையை கொண்டு அளவு கோடுகள் வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகின்றன. இது ஐந்தாவது கேள்விக்கான விடை. அடுத்து வேறுபடுத்துக காலநிலை மற்றும் வானிலை. இதற்கான விடை பக்க எண் நூற்றி பன்னிரெண்டுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, முதல்ல அட்டவணை மாதிரி கூட போட்டுக்கலாம். அதில் காலநிலை அப்படின்னு தலைப்பு போட்டுட்டு அதுக்கு கீழே முதல் பாயிண்ட் என்ன எழுதுறீங்கன்னா, காலநிலை என்பது ஒரு பகுதியின் நீண்ட நாளைய வானிலை சராசரியை வானிலை சராசரியை குறிப்பதாகும். இது வளிமண்டலத்தின் வானிலை கூறுகளின் சராசரி தன்மையை நீண்ட நாள நீண்ட காலத்திற்கு, அதாவது முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு கணக்கிட்டு கூறுவதாகும். இது முதல் பாயிண்ட்டாக எழுதிக்கிங்க. ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு கீழே காலநிலை அடிக்கடி மாறக்கூடியது அல்ல. இது ரெண்டாவது பாயிண்ட். சரியா? அடுத்து மூன்றாவது பாயிண்ட்டு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு இருக்கும். இதில் வந்து காலநிலையியல் என்பது காலநிலையின் அறிவியல் பிர பிரிவாகும். இது மூன்றாவது பாயிண்ட்டாக எழுதிக்கிங்க. அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வானிலை அப்படின்னு தலைப்பு போட்டு அதுக்கு கீழே முதல் பாயிண்ட் வந்து வானிலை என்பது ஒரு குறிப்பிட்ட இடத்தின் வளிமண்டலத்தில் நிலவும் சூரிய வெளிச்சம், வெப்பம், மேகமூட்டம், காற்றின் திசை, காற்றழுத்தம், ஈரப்பதம், மழைப்பொழிவு மற்றும் பிற கூறுகளின் தன்மையை குறிப்பதாகும். இரண்டாவது பாயிண்ட்டு, இது நேரத்திற்கு நேரம், காலத்திற்கு காலம், ஒரு வருட ஒரு வருடத்திற்குள்ளாகவே மாறக்கூடியது. மூன்றாவது பாயிண்ட்டு இங்கே இருக்கு பாருங்க, வளியியல் என்பது வானிலையின் அறிவியல் பிரிவாகும். இது மூன்றாவது பாயிண்ட். ஓகேவா? இந்த மாதிரி எழுதிக்கலாம்.
அடுத்து முழுமையான ஈரப்பதம் மற்றும் ஒப்பு ஈரப்பதம். இதற்கான விடை பக்க எண் நூற்றி பதினேழுல இருக்கு, பார்க்கலாம். இதில் இங்கே இருக்கு உண்மையான ஈரப்பதம்னு இருக்கும், அது வந்து முழுமையான ஈரப்பதம்னு மாற்றிக்கிங்க. ஒரு குறிப்பிட்ட கன அளவுள்ள காற்றில் உள்ள நீராவியின் எடைக்கு உண்மையான ஈரப்பதம் என்ற பெயர். இது ஒரு கனமீட்டர் காற்றில் எவ்வளவு கிராம் நீராவி உள்ளது என குறித்து காட்டப்படுகிறதுன்னு முழுமையான ஈரப்பதம் தலை போட்டு அது கீழே எழுதிக்கிங்க. அடுத்து ஒப்பு ஈரப்பதம் கீழே ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் ஒரு குறிப்பிட்ட கன அளவுள்ள காற்றில் எவ்வளவு நீராவி இருக்க முடியுமோ அந்த அளவிற்கும் அதே சமயம் அக்காற்றில் தற்போது எவ்வளவு நீராவி உள்ளதோ அந்த அளவிற்கும் உள்ள விகிதம் ஒப்பு ஈரப்பதம் எனப்படும். இது சராசரி விகிதம் சதவிகித முறையில் காணப்படுகிறது. இது இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்றாவது கோள் ம கோள்காற்று மற்றும் பருவகால காற்றுகள். இதற்கான விடை பக்க எண் நூற்றி பதினெட்டில் இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்க பாருங்கள், கோள் காற்றுகள்னு எழுதிட்டு அதுக்கு கீழே ஆண்டு முழுவதும் ஒரே திசையை நோக்கி காற்றுகள் வீ வீசும் காற்றுகள் கோள் காற்றுகள் அல்லது நிலையான காற்று என்று அழைப்பர். எடுத்துக்காட்டு வியாபார காற்று, மேலை காற்று, துருவ காற்றுன்னு எழுதிக்கோங்க முதல் பாயிண்டா. அடுத்து பருவகால காற்றுன்னு தலைப்பு போட்டுட்டு அதுக்கு கீழே பருவகால காற்று என்பது பருவத்திற்கு ஏற்றவாறு அதன் திசையை மாற்றி வீசும். இக்காற்றுகள் கோடை காலத்தில் கடலிலிருந்து நிலத்தை நோக்கியும் குளிர்காலத்தில் நிலத்திலிருந்து கடலை நோக்கியும் வீசும். இதுவரையில் எழுதிக்கலாம் இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து காரணம் கூறுகளை மூன்று கேள்விகள் இருக்குது, இதற்கான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், காலநிலையும் வானிலையும் வெவ்வேறு இடங்களில் மாறுபடுகின்றன. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா காலநிலையும் வானிலையும் தீர்மானிக்கும் காரணிகள் இடத்திற்கிடம் வேறுபடுவதால் காலநிலையும் வானிலையும் வெவ்வேறு இடங்களில் மாறுபடுகின்றன. இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து இரண்டாவது கேள்வி, உயரம் அதிகரிக்கும் பொழுது வெப்பம் குறைகிறது. இதற்கான விடை உயரம் அதிகம் உள்ள இடங்களில் காற்றழுத்தம் குறைவாக இருக்கும். காற்றில் உள்ள மூலக்கூறுகளின் அளவு குறைவதால் வெப்பமும் குறைகிறது. அடுத்து மூன்றாவது கேள்வி, மலை ஏறுபவர்கள் உயர்ந்த சிகரங்களுக்கு செல்லும்போது ஆக்சிஜன் சிலிண்டர்கள் எடுத்து செல்கின்றனர். இதற்கான விடை காற்றின் அழுத்தம் குறைவதனால் காற்றில் சுவாசிப்பதற்கான ஆக்சிஜன் அளவும் குறைகிறது. மிக உயரமான இடங்களில் காற்றில் ஆக்சிஜன் அளவும் காற்றின் அழுத்தமும் மிகவும் குறைவாக உள்ளது. மலை ஏறுபவர்கள் உயர்ந்த சிகரங்களில் ஏறும்பொழுது ஆக்சிஜன் உடலில் அடைத்து எடுத்து செல்கின்றனர். இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து விரிவான விடையில் முதல் கேள்வி, வெப்பநிலை எவ்வாறு அளவிடப்படுகிறது? இதற்கான விடை பக்க எண் நூற்றி பதினான்கில் இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்க பாருங்கள், வெப்பநிலையை அளவிடுதல் இருக்கும், அது கீழே அப்படியே எழுதிக்கலாம். வெப்பநிலை என்பது ஒரு குறிப்பிட்ட கன அளவு காற்றில் குறிப்பிட்ட நேரத்தில் அளவிடப்படுகிறது. இது செல்சியஸ், பாரன்ஹீட் மற்றும் கெல்வின் அளவுகளால் அளவிடப்படுவதாகும். வானிலை ஆய்வாளர்கள் வெப்பநிலையை அளக்க வெப்பமானி, ஸ்டீவன்சன் திரை வெப்பமானி மற்றும் குறைந்தபட்ச அதிகபட்ச வெப்பமானி மூலமும் கணக்கிடுகிறார்கள். சூரிய கதிர்களிலிருந்து புவி பெறுகின்ற வெப்ப ஆற்றலானது வெளியேறுகின்ற புவி கதிர்வீசலால் இழக்கப்படுகிறது. வளிமண்டலம் புவி கதிர்வீசலால் வெளியேற்றும் வெப்பத்தால் பிற்பகல் இரண்டு மணியிலிருந்து நான்கு மணிக்குள் அதிக வெப்பமடைகிறது. ஆகையால் நாள்தோறும் அதிகபட்ச வெப்பநிலை பிற்பகல் இரண்டு மணியிலிருந்து நான்கு மணிக்குள் பதிவாகிறது. குறைந்தபட்ச வெப்பநிலை அதிகாலை நான்கு மணி முதல் சூரிய உதயத்திற்கு முன் பதிவாகிறது. இது முதல் கேள்விக்கான விடை. இரண்டாவது கேள்வி, காற்றையும் அதன் வகைகளை பற்றியும் விவரி. இதற்கான விடை பக்க எண் நூற்றி பதினெட்டில் இருக்கு, பார்க்கலாம்.
இங்கே இருக்கு பாருங்கள், காற்றுன்னு தலைப்பு போட்டுக்கோங்க. கிடைமட்டமாக நகரும் வாயுவிற்கு காற்று என்று பெயர். செங்குத்தாக நகரும் வாயுவிற்கு காற்றோட்டம் என்று பெயர். காற்று எப்பொழுதும் உயர் அழுத்த பகுதியிலிருந்து குறைந்த அழுத்த பகுதியை நோக்கி வீசும். காற்றால் உருவாக்கப்படும் சுழல் காற்று சுழல் காற்று மற்றும் கடும் காற்றை உணரத்தான் முடியும், பார்க்க முடியாது. காற்று எத்திசையில் வீசுகிறதோ அதே பெயரில் அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு, தென்மேற்கு பகுதியிலிருந்து வீசும் காற்றிற்கு தென்மேற்கு பருவக்காற்று என்று பெயர். காற்றின் அமைப்புகள் மூன்று பெரும் வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. அவை யாவன என்னென்ன அப்படின்னா, கோள் காற்றுகள் அல்லது நிரந்தர காற்றுகள், பருவ காற்றுகள், தலக்காற்றுகள் அல்லது பிரதேச காற்றுகள். முதல்ல கோள் காற்றுகள் தலை போட்டுங்க. ஆண்டு முழுவதும் ஒரே திசையை நோக்கி வீசும் காற்றுகள் கோள் காற்றுகள் அல்லது நிலையான காற்று என்று அழைப்பர். எடுத்துக்காட்டு வந்து வியாபார காற்று, மேலை காற்று, துருவக்காற்று. அடுத்து பருவகால காற்றுன்னு தலை போட்டுட்டு ப பருவகால காற்று என்பது பருவத்திற்கு ஏற்றவாறு அதன் திசையை மாற்றி வீசும். இக்காற்றுகள் கோடை காலத்தில் கடலிலிருந்து நிலத்தை நோக்கியும், குளிர்காலத்தில் நிலத்திலிருந்து கடலை நோக்கியும் வீசும். அடுத்து தலக்காற்றுகள். தலக்காற்றுகள் தலை போட்டு அது கீழே தலக்காற்றுகள் அல்லது பிரதேச காற்றுகள் என்பது ஒரு நாள் அல்லது ஆண்டின் குறுகிய காலத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு சிறிய பகுதியில் வீசும். எடுத்துக்காட்டு வந்து நிலக்காற்று, கடல் காற்று. இது வரல எழுதிக்கலாம். இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்றாவது கேள்வி பாருங்க. வானிலை கூறுகளையும் அதை அளக்க உதவும் கருவிகளையும் பட்டியலிடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடையை பார்க்கலாம். இங்கே இருக்க பாருங்க, வானிலை கூறுகள்னு போட்டு அது இந்த இடத்துல அளக்க உதவும் கருவிகள் எழுதிக்கங்க. வெப்பநிலை மானினா வெப்பமானி தெர்மோமீட்டர், மழைப்பொழிவு மழைமானி, காற்றழுத்தம் காற்றழுத்தமானி அனிராய்டு, ஈரப்பதம் ஈரநிலைமானி ஹைக்ரோமீட்டர், காற்று அப்படிங்கிறது காற்றுமானி அனிமோமீட்டர். இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து உலக வெப்பமயமாதலை குறைக்கும் ஏதேனும் மூன்று ஆலோசனைகளை அளிக்கும் இருக்கு. நீங்கள் சொந்தமாக கூட எழுதலாம். நான் கொடுத்துருக்க விடை வந்து மரங்களை பாதுகாத்தல் வளர்த்தல், நெகிழி பயன்பாட்டை தவிர்த்தல், புதுப்பிக்க இயலாத எரிபொருள் பயன்பாட்டை குறைத்தல். இந்த மாதிரி எழுதிக்கலாம். ஏதாவது மூணு பாயிண்ட் உலக வெப்பமயத்தில் குறைக்கக்கூடிய ஒரு மூன்று ஆலோசனைகள் வந்து இதில் எழுதணும். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.